வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அறுநூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் ஆந்திராவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் அகோபில மடத்தின் வாயிலாக தமிழகம் மற்றும் பிற மாநில கோவில்களில் சேவை பணிகள் நடைபெற்று வருகிறது. அகோபில மடத்தின் நாற்பத்தி ஆறாவது ஜீயர் ஸ்ரீரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் சுவாமிகள் என்கின்ற ஸ்ரீமத் அழகிய சிங்கர் சுவாமிகளின் ஸ்ரீரங்க பட்டின பிரவேசம் இன்று நடைபெற்றது. இதையொட்டி ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் தசாவதார சன்னதியில் உள்ள நித்திய ஆராதனை மூர்த்தியான மாலோல நரசிம்மர் சுவாமிகளுடன் கூடிய பிருந்தாவனத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீமத் அழகிய சிங்கர் சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லக்கில் எழுந்தருளி மேளதாளங்கள் மற்றும் பேண்டு வாத்தியங்கள் இசைக்க யானை, குதிரை, ஒட்டகம் முன் செல்ல அதனைத் தொடர்ந்து பக்தர்களுடன் ஜீயர் சுவாமிகள் ஸ்ரீரங்கம் சித்திரை மற்றும் உத்திர வீதிகளின் வழியே பட்டின பிரவேசம் செய்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அருளாசி பெற்றனர். மதுரையில் மேலவளவு வீர வணக்க நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் மதுரை வந்தார். ஏர்போர்ட்டில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி என்ற கருத்தை சொல்லி வருகிறார். இதுவரையில் அதிமுக தலைவர், அவருடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த கருத்தையுமே சொல்லாமல் மௌனம் காக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தேன். தற்போது அவர் அதற்கு விடையளித்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிற பதில் பாஜகவுக்குத்தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கூட்டணி ஆட்சி இங்கு இல்லை, அதிமுக அதற்கு உடன்படாது என்கிற விடையை பாஜகவினருக்குத்தான் சொல்லியிருக்கிறார் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல அதிமுகவை எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். கபலீகரம் செய்வதற்கு யார் முயற்சிக்கிறார்கள் என்பதையும் அவர் தெளிவுபடுத்த வேண்டும். அதிமுகவை திமுக தலைமையிலான கட்சிகள் கபலீகரம் செய்ய முயற்சிக்க வாய்ப்பில்லை. அப்படி ஒரு முயற்சி மேற்கொள்ளவும் முடியாது. கூட இருக்கிற கட்சிகளால் மட்டும்தான் விழுங்கி செரிக்கிற முயற்சியை மேற்கொள்ள முடியும். ஆகவே அந்த கருத்தும் பாஜகவுக்கு எதிராக அவர் சொல்லியிருக்கிறார் என்றுதான் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே ஒரு இணைப்பு இருக்கிறதே தவிர பிணைப்பு இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம். காவல்துறையினரின் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த இளைஞர் அஜித்குமார் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய உடன் பிறந்த தம்பி தன்னையும் அழைத்து சென்று விசாரித்தார்கள், தாக்கினார்கள். காவல்துறையினரின் தாக்குதலால் தான் எனது அண்ணன் உயிரிழக்க நேர்ந்திருக்கிறது என்பது என்று கூறியிருக்கிறார். அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதிகாரிகள், அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது சற்று ஆறுதலை அளிக்கிறது. அதே வேளையில் அவர்கள் மீது உரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். புலன் விசாரணையில் இப்படி உயிரிழப்பு நேர்வதை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையினருக்குரிய வழிகாட்டுதல்களை தர வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் கஸ்டோடியல் டெத் என்பது நிகழக்கூடாது. அதை அடுத்தடுத்து சம்பவங்கள் நிகழ்கிற போது நாம் சுட்டிக்காட்டி வருகிறோம். ஆனால் இது தொடர்கதையாக நீடிக்கிறது, கவலை அளிக்கிறது.
covai தனியார் ஸ்டார் ஹோட்டலில் மத்திய ஜவுளித்துறை கூட்டமைப்பு சார்பில் மூன்றாவது செயற்கை இழை கருத்தரங்கு துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய ஜவுளி தொழில்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்தார். இதில் covai, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்தும் பிற மாநிலங்களில் இருந்தும் ஜவுளி தொழில் துறையினர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மத்திய இணையமைச்சர், ஜவுளி தொழில்துறையின் covai மற்றும் திருப்பூர் ஆகிய பகுதிகள் தேசிய அளவில் சிறப்பாக இயங்கி வருகிறது. ஜவுளித்துறை மேம்பாட்டிற்காக மத்திய அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. குறிப்பாக புரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் திட்டம் சர்வதேச அளவில் நாம் போட்டியிடுவதற்கு உறுதுணையாக இருக்கிறது. இத்திட்டத்திற்காக ஜவுளித்துறையின் பட்ஜெட்டில் இருபத்தி இரண்டு சதவீதம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜவுளித்துறையின் தொழில்நுட்ப உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் விதமாக பி எம் மித்ரா பார்க் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார்.
What is our aim for twenty thirty, sir?
Yes, uh, our Prime Minister have already set a target that our uh, textile industry's volume should be three hundred billion U S dollar, and uh, the export is set at a target of one hundred billion U S dollar. So, uh, with the cooperation of each and every stakeholders of our entire value chain of our textile industry, right from handloom and handicraft to technical textiles, we are working very hard, and, uh, P M Mitra Parks, P M Mitra Parks, P I L scheme, and, uh, R and D in the sector of technical tex textiles are the testaments of our, uh, you know, mission, our mission to succeed, to make our industry three hundred billion by twenty thirty. And I'm sure that under the leadership of Paramadina Pradhan Mantri and with the full cooperation of each and every stakeholders of our entire value chain, we will be able to, uh, achieve the goal of that three hundred billion U S dollar.
இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து மத்திய அமைச்சரை சந்தித்த சி ஐ டி யு தொழிற்சங்கத்தினர் தேசிய பஞ்சாலை கழக தொழிற்சாலைகளை திறக்க வலியுறுத்தி மனுக்களை அளித்தனர்.